மீண்டும் ஒரு காணொளியில் நாம் சந்திக்கின்றோம். இன்று அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையை தமிழில் தரலாம் என்று இருக்கின்றோம். மிக முக்கியமான உரை அது. ஊழல்வாதிகளை நிச்சயமாக தண்டிப்பேன், ஊழலுக்கு இடமில்லை மற்றும் மக்களுக்கான சேவை ஆற்றுவேன் என்று மிக முக்கியமான உரை ஒன்றை அனுரகுமார திசாநாயக்கா புதிய ஜனாதிபதி ஆற்றியிருக்கின்றார். அந்த உரையை நாம் இப்பொழுது தமிழில் பார்ப்போம்.
ගෞරවනීය ස්වාමින් වහන්ස, පූජකතුමනි, දෙමව්පියනි, සහෝදර සහෝදරියනි, දූ දරුවනි, දශක කීපයක් තිස්සේ අප නැඟූ හඬට සෙමෙන් සෙමෙන් නමුත් තිරසාර ලෙස සවන් දී අප ඉදිරිපත් කළ වැඩපිළිවෙලට හුස්ම පෙවූ මේ රටේ සියලු දෙනාට ප්‍රණාමය පුද කරනවා.
நாங்கள் முன்வைத்த வேலை திட்டத்திற்கு உயிர் மூச்சு கொடுத்தவர்கள் நீங்கள்.
ඔබ ලබා දුන් මේ ජයග්‍රහණය තවත් ශක්තිමත් වන්නේ අපගේ වැඩපිළිවෙලට එකඟ නොවූ පිරිස් පවා අප ලබාගත් ජයග්‍රහණයෙන් සතුටට පත්වන්නේ නම් පමණක් බව අප දැඩිව විශ්වාස කරනවා.
எங்கள் வேலை திட்டத்தில் உடன்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியை வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்தால் மாத்திரமே நீங்கள் அளித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
එනිසා මේ ජයග්‍රහණය අයිතිය අපේ රටේ සමස්ත පුරවැසියන්ටම පිරිනැමීමට මා කැමතියි.
எனவே இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகிறேன்.
අපගේ දේශපාලන ව්‍යාපාරය පිළිබඳව විශ්වාසය තබා විවිධ අවලාද, අසත්‍ය, විකෘති කරන ලද තොරතුරු බැහැර කරමින් අලුත් අත්හදා බැලීමකට බිය නොවී අපගේ දේශපාලන ව්‍යාපාරයට රටේ පාලන බලය ලබා දීමට තරම් සුවිශාල අධිෂ්ඨානයක් තිබූ ජනතාව ඇතුළු සමස්ත ජනතාවටම අප සමග එක්ව මේ රට ගොඩනැංවීමේ කාර්යභාරයට උරදීමට ශක්තියක් ඇති බව අපගේ විශ්වාසයයි.
நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்திற்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவுக்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம்.
මෙම ජයග්‍රහණය වෙනුවෙන් අපට පෙරත් අප සමගත් විවිධ කැපකිරීම් කරමින් සමහර විට ජීවිත පවා පරිත්‍යාග කරමින් කටයුතු කළ පරම්පරා ගණනක වටිනා මිනිසුන් ගැහැණුන් සියලු දෙනා අපි ගෞරවයෙන් සිහිපත් කරනු ලබනවා.
இந்த வெற்றிக்காக எமக்கு முன்னரும் எங்களுடனும் பலவிதமான தியாகங்களை செய்த, சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகளின் விலைமதிப்பற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூறுகிறோம்.
මෙම ජයග්‍රහණයත් ඒ සමග ගොඩනගන පොහොසත් රටත් ඔවුන් වෙනුවෙන් කරන ලද ගෞරවයක් ලෙස මා දකිනවා.
இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டியெழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் கருதுகிறேன்.
මෙරට ගොඩනැගීමේ කාර්යභාරය සාමූහික ප්‍රයත්නයක් එලෙස ඉටු කිරීමේ හැකියාව අප තුළ තිබෙනවා.
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயல்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உண்டு.
ඒ සඳහා ඉතාමත් දක්ෂ කණ්ඩායමක් අප සතුව ඉන්නවා.
நம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு இருக்கிறது.
ඒ සියලු දෙනාට ඒ පිළිබඳව දැඩි අධිෂ්ඨානයක් තිබෙනවා. සෑම ක්ෂේත්‍රයකටම ව්‍යුහාත්මක වෙනස්කම් කිරීමට පෙර ආර්ථිකය ස්ථාවර මට්ටමක් දක්වා ඔසවා තැබීම අවශ්‍ය බවට අප දැඩිව විශ්වාස කරනවා.
நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகிறோம்.
ඒ වෙනුවෙන් දිගු කාලීන හා මධ්‍ය කාලීන සැලසුම් ක්‍රියාත්මක කිරීමට පෙර අනුගමනය කළ යුතු කඩිනම් ආර්ථික ක්‍රියාමාර්ග ඔස්සේ කෙටි කාලීන ස්ථාවරත්වයක් ඇති කර ගැනීමට අපි කටයුතු කරනවා.
அதற்காக நீண்ட கால, மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயல்பாடுகளின் ஊடாக குறுங்கால ஸ்திரநிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம்.
අප අපේක්ෂා කරන වෙනස සඳහා සැලකිය යුතු කාලයක් තුළ පියවර රැසක් ගැනීමට තිබෙනවා.
நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்காக குறிப்பிட்ட கால பகுதிக்குள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
එහෙත් ඒ සියල්ල රැඳී පවතින්නේ වර්තමාන ආර්ථිකය තුළ ස්ථාවරත්වය හා විශ්වාසය ගොඩනැංවීමෙන් පමණයි.
ஆனால் அவை அனைத்தையும் தற்போதைய பொருளாதாரத்தில் ஸ்திர நிலையையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்புவதில் மாத்திரமே தங்கியிருக்கிறது.
ඒ සඳහා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සමග කඩිනමින් සාකච්ඡා ආරම්භ කර විස්තීර්ණ ණය පහසුකමට අදාළ කටයුතු ඉදිරියට ගෙන යාමට අප අදහස් කරනවා.
அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்புள்ள விடயங்களை தொடர்ந்து முன்னெடுக்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ණය ප්‍රතිව්‍යුහගත කරන වැඩසටහන ඉදිරියට ගෙන යාම සඳහා අදාළ ණය පාර්ශ්ව සමග සාකච්ඡා කර ඒ සම්බන්ධ කටයුතු හැකි ඉක්මනින් නිම කර අදාළ ණය සහන ලබා ගැනීමට අපි කටයුතු කරනවා.
கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்காக சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பான பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெறுவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
ඒ සඳහා මේ රටේ ජනතාව වගේම ජාත්‍යන්තර ප්‍රජාවගේ සහයෝගයත් ලබාගත හැකි බවට අප විශ්වාස කරනවා.
அதற்கு இந்த நாட்டு மக்களைப் போலவே சர்வதேச சமூகத்தினதும் ஆதரவை பெற முடியும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ඒ සහයෝගය තුලින් අපිට සාමූහික ජයග්‍රහණ කළ හැකි බව අපි තරයේ විශ්වාස කරනවා.
அந்த ஒத்துழைப்பின் மூலம் இந்த கூட்டு முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்று எதிர்பார்க்கிறோம்.
අපට බලය ලබා දීමේදී මහජනතාව තුළ තදින් මුල් බැසගත් සංකල්පයක් වූයේ වෙනසක් ඇති කිරීමයි.
எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணக்கருவே மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது.
මේ තුලින් වෙනසක් යන්නෙන් මෙරට පුරවැසියෝ අපේක්ෂා කරන ලද වෙනස්කම් අතර එක් ප්‍රධාන කරුණක් වන්නේ දේශපාලන සංස්කෘතියේ පවතින සියලු ආකාරයේ අයහපත් ගති ලක්ෂණ වෙනස් කිරීමයි.
மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறைமையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளை மாற்றுவதே ஆகும்.
අද වන විට එය අප භාවිතාවෙන් ඔප්පු කොට තිබෙනවා.
தற்போது அது நிரூபணமாகி இருக்கிறது.
මෙරට සියලු ආකාරයේ මැතිවරණයන් සලකා බැලුවද පශ්චාත් මැතිවරණ ප්‍රචණ්ඩ ක්‍රියා වාර්තා නොවුණු එකම මැතිවරණ ලෙස පැවති ජනාධිපතිවරණ ඉතිහාසගත කිරීමට අපිට හැකියාව ලැබී තිබෙනවා.
இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து விதமான தேர்தல்களையும் நோக்கினால் தேர்தலுக்கு பின்னரான எந்த வன்முறை சம்பவமும் நடைபெறாத ஒரே ஒரு தேர்தலாக நாம் வெற்றியீட்டிய ஜனாதிபதி தேர்தல் இருக்கும்.
මෙරට ජනතාව අප කෙරෙහි තැබූ විශ්වාසය සනාථ කිරීමක් ඒ තුලින් සිද්ධ වෙනවා.
இது நமது நாட்டு மக்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது.
මෙම තත්ත්වය තහවුරු කරමින් ස්ථාවර කිරීම අපගේ අරමුණයි.
இந்த நிலைமையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது எமது நோக்கமாகும்.
දේශපාලනයේදී බලය ලබා ගැනීම වෙනුවෙන් සංවිධානය වීම සහ ඒ වෙනුවෙන් උපාය මාර්ග ගැනීමට ඕනෑම කෙනෙකුට තිබෙන අයිතියක්.
அரசியலில் அதிகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அதற்காக வியூகம் அமைப்பதற்கும் எவருக்கும் உரிமை இருக்கிறது.
දේශපාලනය කරන වෙලාවට දේශපාලනය කිරීමත් රට ගොඩනැගීම උදෙසා කටයුතු කළ වෙලාවට ඒ වෙනුවෙන් සාමූහික එක්වීම වැදගත්කමත් මම මේ මොහොතේ අවධාරණය කරනවා.
அரசியல் செய்யும் நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரத்தில் அதற்காக ஒன்றிணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவத்தையும் இந்த தருணத்தில் வலியுறுத்துகிறேன்.
ඒ සඳහා අවශ්‍ය වන නායකත්වය අපි ලබා දෙන්න සූදානම්.
அதற்காக தலைமைத்துவத்தை நாம் வழங்குகிறோம்.
සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා, බර්ගර් වේවා, මැලේ වේවා, මේ සියලු දෙනාටම අප ශ්‍රී ලාංකික පුරවැසියන්ගේ අභිමානයෙන් ජීවත් විය හැකි ප්‍රායෝගික රටක් නිර්මාණය වන තුරු මේ රට අසමත් වෙනව හැර සමත් වන්නේ නෑ.
சிங்கள சிங்களவராக இருந்தாலும், தமிழராக இருந்தாலும், முஸ்லிமாக இருந்தாலும், மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் நாம் இலங்கை பிரஜைகள் என்று பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வியடையுமே தவிர வேறில்லை.
ඒ සඳහා අවශ්‍ය වන ව්‍යවස්ථාමය, ආර්ථික, දේශපාලනික ප්‍රතිසංස්කරණ සිදු කිරීම අප කිසිසේත්ම මැලිවන්නේ නෑ.
அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்னிற்க மாட்டோம்.
තමන්ගේ ජාතිය, ආගම, පන්තිය, කුලය අනුව මේ රට වෙන්වන යුගය සහ මුලින්ම අවසන් කර විවිධත්වයට ගරු කරන ශ්‍රී ලාංකික ජාතියක් ගොඩනැගීමට ස්ථිරසාර වැඩපිළිවෙලක් අපි ආරම්භ කරනවා.
இனம், மதம், வர்க்கம், சாதி என இந்த நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முகத்தன்மையை பாதிக்கும் பன்முகத்தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இதை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுப்பேன்.
මේ සියලු කටයුතු සිදු කිරීම වෙනුවෙන් ඒවා මෙහෙයුමට අවශ්‍ය කාර්යක්ෂම සහ අවංක නිලධාරීන් පත් කිරීමේ පියවරන් රැසක් අප මේ වනවිට අවසන් කර තිබෙනවා.
இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயல்படுத்த அவசியமான செயல்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிப்பேன்.
මහජන සේවාව බිඳ නොවැටෙන හා පුරවැසියන් කෙරෙහි අයහපත් අන්දමේ බලපෑමක් ඇති නොවන පරිදි අපේක්ෂිත වෙනස්කම් කරා පියවරෙන් පියවර අපි ඉදිරියට යනවා.
பொதுப்பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம்.
නීතිගරුක රටක් නිර්මාණය කරමින් විනයගරුක සමාජයක් ඇති කරන්න අපි කැප වෙනවා.
சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம்.
සියලුම පුරවැසියන්ගේ සමාජ ආරක්ෂාව තහවුරු කරනවා. නීති ඉදිරියේ සැවොම සමාන යන සංකල්පයට අප යලි ජීවය ලබා දෙනවා.
அனைத்து பிரஜைகளினதும் முழுமையான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற விடயத்தில் உறுதி கூறுகிறோம்.
අප රට ගොඩනැංවීමේදී රාජ්‍ය සිට විශාල කාර්යභාරයක් පැවරෙන බව අප විශ්වාස කරනවා. ඒ වෙනුවෙන් මහජනතාවට අභිමානය සැලසෙන රජයේ ඉලක්ක කරා හඹා යන රාජ්‍ය සේවයක් ඇති කරන කාර්යක්ෂම අවංක ජනතාවාදී රාජ්‍ය සේවයක් ස්ථාපිත කිරීම වෙනුවෙන් අපි අපේ කැපවීම උපරිමයෙන් දක්වන්න සූදානම්.
பொதுமக்களை கண்ணியமாக நடத்தும் அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கி செல்லும் அரச சேவையை உருவாக்குவோம். செயற்திறன் மிக்க நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரசு சேவையை உருவாக்குவோம்.
මේ රටේ මහජනතාවගේ ජීවන තත්ත්වය නැන්වීම අපේ අපේක්ෂාවයි.
இந்நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பாகும்.
ඒ වෙනුවෙන් ප්‍රායෝගික අප ක්‍රියාවට නංවනවා.
நடைமுறை சாத்தியமான வேலை திட்டம் எங்களிடம் இருக்கிறது.
ජනතාව මත පැටවී ඇති අධික ජීවන බර අවම කිරීම සඳහා අප පියවර ගන්නවා.
மக்கள் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுக்கிறோம்.
මේ රටේ සෑම මවකටම සහ පියෙකුටම තමන්ගේ දරුවන්ගේ අනාගතය සම්බන්ධයෙන් ශංකාවක් ඇති වෙන්න අපි ඉඩ තියන්නේ නෑ.
இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படும் நிலை ஏற்பட இடமளிக்க மாட்டோம்.
තමන්ගේ දරුවට හොඳ පාසලක්, හොඳ අධ්‍යාපනයක් ලබා දෙන්න ඒ හැම දෙමව්පියෙකුටම අයිතියක් තිබෙනවා.
நல்ல பாடசாலை, சிறந்த கல்வியை வழங்க ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிமை இருக்கிறது.
සියලු දරුවන්ට විශිෂ්ට අධ්‍යාපනයක් ලබා දීමට කැපවෙමින් මතු පරම්පරාව සුරක්ෂිත කරන්න අපි කැප වෙනවා.
அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்கவும் நாம் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம்.
දැනුම, ආකල්ප හා කුසලතා දියුණු කරමින් අපේ රටේ තරුණ පරම්පරාවට විශ්වාස කළ හැකි අනාගතයක් අපි නිර්මාණය කරනවා.
அறிவு, திறன், மனப்பாங்கு என்பவற்றை மேம்படுத்தி இளைஞர் சமூகத்திற்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவோம்.
ඕනෑම රටකට අපි ගිය විට ගුවන්තොටුපළ ස්වභාවයෙන්ම රට ගැන යම් චිත්‍රයක් මවා ගන්නට පුළුවන්.
எந்த நாட்டுக்கு நாம் சென்றாலும் விமான நிலையத்தின் தன்மையை வைத்து அந்த நாடு குறித்து ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்க முடியும்.
එහි පිළිවෙල, මිනිසුන්ගේ හැදියාව, ක්‍රියාකාරීත්වය, හැසිරීම් රටාව මේ ආදී සියල්ල තුලින් ගම්‍ය වන්නේ ඒ රටේ ස්වභාවය.
அதன் ஒழுங்கு, மக்களின் நடத்தை, செயல்பாடு போன்றவற்றின் மூலமும் மறைமுகமாக அந்த நாட்டின் இயல்பு எடுத்து காட்டப்படுகிறது.
ඉන් ඔබට පරිසරයේ පිරිසිදු බව, පාරවල් වල වාහන යන ආකාරය, වැඩිහිටියන් සලකන ආකාරය, ආගන්තුක සත්කාර, ඒ වගේම සත්තුන්ට සලකන ආකාරය පවා එමගින් සනාථ කරගන්න පුළුවන්.
அதையும் தாண்டி சுற்றுச்சூழலின் தூய்மை, வீதிகளில் வாகனங்கள் செல்லும் விதம், முதியோர்களை நடத்தும் விதம், விருந்தோம்பல் செய்யும் முறை, விலங்குகள் எப்படி நடத்தப்படுகின்றன என்பதையும் உறுதிப்படுத்த முடியும்.
අපේ රටේ ප්‍රතිරූපයත් ඒ ආකාරයෙන් පැහැදිලිව පෙනෙන ආකාරයට ගොඩනැංවීමට අප සැලසුම් සකස් කර අවසන්.
நம் நாட்டின் பிம்பத்தை அதே வகையில் தெளிவாக தெரியும் வகையில் கட்டியெழுப்ப நாம் திட்டங்களை தயாரித்து முடித்திருக்கிறோம்.
ඒ ගොඩනැංවීම වෙනුවෙන් කෙටි කාලීන, මධ්‍ය කාලීන, ආදිගු කාලීන පියවර අපි ගන්නවා.
அந்த உருவாக்கத்திற்காக குறுகிய கால, இடைக்கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
මේ රටේ විදෙස් ගමන් බලපත්‍රයට ලෝකේ ගරු කරන තත්ත්වයකට රට ගොඩනංවන්නට අවශ්‍යයි.
இந்த நாட்டின் கடவுச்சீட்டை உலகமே மதிக்கும் நிலைக்கு நாம் நாட்டை கட்டியெழுப்புவது அவசியம்.
මේ රටේ පුරවැසියන්ට මම ශ්‍රී ලාංකිකයෙක් කියලා අභිමානයෙන් කියන්න පුළුවන් රටක් නිර්මාණය කරන්න අවශ්‍යයි.
இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு நான் இலங்கையர் என்று பெருமையுடன் கூறக்கூடிய நாட்டை உருவாக்குவோம்.
මේ රටේ පුරවැසියෙක් වීම අභිමානයක් කියලා මේ රටේ ජනතාවට හිතෙන තැනට මේ රට පත් කරන්න අවශ්‍යයි.
இந்த நாட்டின் பிரஜையாக இருப்பது பெருமை என்று நம் நாட்டு மக்கள் உணரும் வகையில் இந்த நாட்டை உருவாக்குவது அவசியமாகும்.
ඊට ඔබේ සාමූහික දායකත්වය අවශ්‍යයි.
அதற்கு உங்களின் கூட்டு பங்களிப்பு முக்கியம்.
සියලු පුරවැසියන්ට සමාජ සාධාරණත්වය හිමිවන රාජ්‍යයක් වෙනුවෙන් අපි වඩාත් වගකීම් සහිත ලෙස දායක වෙනවා.
எல்லா பிரஜைகளுக்கும் சமூக நீதியை நிறைவேற்றும் பொறுப்புடன் அந்த விடயத்தை நாம் பங்களிப்போம்.
දැනුම, කුසලතාවය, අධ්‍යාපනය, ව්‍යවසායකත්වයට දිරිගන්වන වැඩපිළිවෙලක් තුළින් අපගේ ළමා හා තරුණ පරම්පරාවට විශ්වසනීය අනාගතයක් අප විසින් නිර්මාණය කරනවා.
அறிவு, திறன், கல்வி, தொழில் முனைவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வேலை திட்டத்தின் மூலம் எமது சிறுவர்கள், இளைஞர்கள் சந்ததிக்கு நம்பகரமான வாழ்க்கையை வழங்குவோம்.
අපේ රටේ ජනගහනයෙන් සියයට පනස් දෙකක් ඉක්මවන කාන්තා ප්‍රජාව මේ රට ආර්ථිකය සහ සමාජ ක්‍රියාවලියේ සුවිශාල දායකත්වයක් දක්වන පිරිසක්.
நாட்டின் சனத்தொகையில் ஐம்பத்தி இரண்டு வீதத்தை தாண்டிய பெண்கள் சமூகம் இந்த நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக செயல்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்.
කාන්තා නියෝජනය සම්බන්ධ සියලු දෙනාට එක්වගත හැකි ක්‍රියාමාර්ග වෙතට අපි යොමු වෙනවා.
பெண்கள் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் முக்கியப்படுத்துவோம்.
සියලු ආයතනයන්හි කාන්තා නියෝජනය ශක්තිමත් කිරීමට අපි පියවර ගන්නවා.
சகல நிறுவனங்களிலும் பெண்களின் பிரதிநிதித்துவம் இருக்கும்.
ඒ සඳහා වන අපගේ කැපවීමේ ආදර්ශය සනාථ කරමින් දැනටමත් අපේ අග්‍රාමාත්‍ය ධුරයට කාන්තාවක් පත්කොට තිබෙනවා.
அதற்கான எமது அர்ப்பணிப்பின் முன் உதாரணத்தை எமது பிரதமர் பதவிக்கு பெண் ஒருவரை நியமித்துள்ளோம்.
මේ රට ජනගහනයෙන් විශාල පිරිසක් ආබාධ සහිත සුවිශේෂ සමාජ ආරක්ෂණයක් ලැබිය යුතු පිරිසක්.
பெருந்தொகையானோர் ஊனமுற்று விசேட சமூக பாதுகாப்பு கிடைக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள்.
එම පිරිස වෙනුවෙන් ශක්තිමත් සමාජ ආරක්ෂණ ජාලයක් අප විසින් යෝජනා කර තිබෙන අතර එහි කෙටි කාලීන ක්‍රියාමාර්ග කඩිනමින් ආරම්භ කරනවා.
அவர்களுக்காக பலமான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பு ஒன்றை நாம் திட்டமிட்டுள்ளதோடு அதன் குறுங்கால நடவடிக்கையை விரைவாக ஆரம்பிப்போம்.
අප යන ගමනේදී මේ සමාජ දේහයේ සියලු කණ්ඩායම් මඟ නොහරින බවට අප වග කියනවා.
நாம் செல்லும் பயணத்தில் சமூக கட்டமைப்பின் எந்த ஒரு பகுதியையும் கைவிடப் போவதில்லை.
එකිනෙකාගේ අනන්‍යතාවයට ගරු කරමින් ඒවා රටේ ප්‍රගතිය උදෙසා සාධනීය ලෙස යොදා ගැනීම වෙනුවෙන් අපි අපේ දායකත්වය ලබා දෙනවා.
ஒவ்வொருவரதும் தனித்துவத்திற்கு மதிப்பளித்து அவற்றை நாட்டின் முன்னேற்றத்திற்காக சாதகமான முறையில் வழங்குவோம்.
මහජන පරමාධිපත්‍ය පිළිබඳව අපි ඉතා දැඩිව විශ්වාස කරන අතර ඔවුන්ගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිවාසිකම් සුරක්ෂිත කිරීමට කැප වෙනවා. අප පිළිබඳ සැකසංකා හේතුවෙන් අවිනිශ්චිතතාවය ඇති අය සිටින බව මා දන්නවා.
எம் மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாங்கள் அறிவோம்.
මාගේ ක්‍රියාවන් තුළින් ඔබගේ විශ්වාස දිනා ගැනීමට මා බලාපොරොත්තු වෙනවා.
எமது செயல்பாடுகளின் ஊடாக உங்களின் நம்பிக்கையை வெல்ல எதிர்பார்க்கிறேன்.
ඔබගේ සාධනීය විවේචන පිළිගැනීමට සූදානම්.
உங்களுடைய விமர்சனங்களை பொருத்தமான தருணத்தில் நாம் செயல்படுத்துவோம்.
එමෙන්ම අප එක්ව ගොඩනගන අනාගතයේ කොටස්කරුවන් වීමට ඔබව ධෛර්යමත් කරනවා.
நாங்கள் கட்டியெழுப்பப் போகும் எதிர்காலத்தின் பங்குதாரர்களாக உங்களை வலுப்படுத்துவோம்.
අප අතර පවතින වෙනස්කම් අතික්‍රමණය කළ හැකිනම් ඔබ හා අප අතර ඇති ඉලක්ක සමාන වන බව ඔබට වැටහෙනු ඇතැයි මා විශ්වාස කරනවා.
எமக்கிடையில் காணப்படும் வேறுபாடுகள் களைய முடியுமானால் நமக்கிடையிலான இலக்கு சமமானவை என நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என நான் நம்புகிறேன்.
ඒ මගින් රට මුහුණ දී ඇති අර්බුදය පිළිගැනීමටත් ඒ තුළින් ඉදිරියට යාමට අවශ්‍ය උපාය මාර්ග එක්ව සැලසුම් කිරීමටත් හැකියාව ලැබෙනවා.
அதன் ஊடாக நாடு முகம் கொடுத்துள்ள நெருக்கடியை ஏற்றுக்கொள்ளவும் அதன் ஊடாக முன்னோக்கி செல்வதற்கும் இணைந்து செயல்பட முடியும்.
මේ රට ගොඩනැගීම උදෙසා සාධනීය ලෙස අවංකව සම්බන්ධ වන සියලු දෙනාට අපේ දොරටු විවෘතයි.
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக காத்திரமாகவும் நேர்மையாகவும் இணையும் அனைவருக்கும் எமது கதவுகள் திறந்திருக்கின்றன.
ජනතාවගේ ජනවරමට අනුරූපී වන පාර්ලිමේන්තුවක් අවශ්‍යයි.
மக்களின் ஆணைக்கு அமைவான பாராளுமன்றம் ஒன்று அமைவது அவசியமாகும்.
ඔබ දන්නවා පැවතුණු පාර්ලිමේන්තුව ජනතාවගේ ජනමතයේ විකෘතියක්. ඒ අනුව මා ඊයේ දිනේ පාර්ලිමේන්තුව විසිරුව හැරීමට පියවර ගත්තා.
நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன்.
ව්‍යවස්ථානුකූලව රට ගෙන යාම සඳහා අපේ පාර්ලිමේන්තු නියෝජනයට අනුරූප වන ආකාරයට කැබිනට් මණ්ඩලයක් පත් කරගත්තා.
அரசியல் அமைப்புக்கு அமைவாக பாராளுமன்றத்தை கொண்டு செல்ல வேண்டும். பிரதிநிதித்துவத்துக்கு அமைவாக அமைச்சரவையை நியமிக்க வேண்டும்.
අලුත් ඉරක් පායන හැම දවසකම මේ රටේ සියලු මිනිසුන් දකින සිහිනයක් තිබෙනවා.
அன்றாடம் சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் மக்கள் காணும் கனவுகள் இருக்கின்றன.
ඒ අදට වඩා හොඳ හෙටක්. එහෙත් දශක ගණනාවක් තිස්සේ සිහිනයක් පමණක් වූ බව ඔබත් මමත් දන්නා කරුණක්.
அவை பல வருடங்களாக கனவாகவே போய்விட்டது என்பதை நான் அறிவேன்.
අවස්ථාවාදී, බලලෝභය, ඒකාධිපතිවාදය හා ජාතිවාදය හේතුවෙන් අපේ රට තවමත් ඉහළින් ඔසවා තබන්න අපිට හැකියාව ලැබිලා නැහැ.
சந்தர்ப்பவாதம், அதிகாரமோகம், சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியாமல் இருக்கிறது.
එහෙත් දැන් අපට ඉතිහාසය අත්හළ නොහැකි අවස්ථාව ලැබී තිබෙනවා.
இருப்பினும் எமக்கு வரலாற்றில் நழுவவிட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கிறது.
අප සියලු දෙනා එකට එක්ව විවිධත්වයන් දරා ගන්නා පොහොසත් ලස්සන රටක් ගොඩනගමු.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம்.
ස්තුතියි. තෙරුවන් සරණයි. දෙවි පිහිටයි. ආයුබෝවන්.
நன்றி. இந்த நாட்டு மக்களுக்கான உரையில் பல முக்கியமான விடயங்களை அவர் செய்திருக்க சொல்லியிருக்கின்றார். அவருக்கு ஏற்கனவே நாட்டு மக்களில் வடக்கு கிழக்கு மக்கள், மலையக மக்கள் அவருக்கான வாக்குகளை வழங்கவில்லை என்பது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இருந்தும் எல்லோருக்குமான ஜனாதிபதி நான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்தது முக்கியமாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கு இவ்வளவு வாதமும் அரசியல்வாதிகள் முன் முன்விடவில்லை மற்றும் சந்தர்ப்பவாத அரசியலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எதிர்காலத்தில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான முக்கியமான பணியை எல்லோரும் சேர்ந்து செய்வோம் என்று அந்த உரையில் குறிப்பிட்டிருக்கின்றார். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான நிலைமைகள் மாறப்போகின்றன.